இன்றைய தினம் வாட்ஸ்அப்பில் வந்த பல கேள்விகள் வந்து இந்த மாநாட்டை பற்றி கேட்டிருக்கிறாங்க. மாநாடை பற்றி கேட்கிறது, கிண்டல் பண்ணுறது, பல மாதிரியான கமாண்டெல்லாம் நினைஞ்சிருக்காங்க, போட்டிருக்கிறாங்க. மா இதுக்கு இதுக்கு என்ன சொல்கிறீங்கன்றது ஒன்று, அதுக்கு என்ன சொல்கிறீங்க, இப்படி சிலதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. அடிப்படையான ஒரு விஷயத்தை மாநாட்டை பொறுத்த வரைக்கும் நம்முடைய கருத்து என்னங்கிறது தான். தப்லீக்கில் ஒரு மாநாடு போட்டாங்க. அவங்க எவ்வளோ பேர் கூட்டினாங்க என்பதை சதுரடி அளந்து பார்த்து பன்னிரெண்டு லட்சம் பேர் கூடினார்கள் அப்படின்னு ஒரு பரப்புகிறாங்க. பன்னிரெண்டு லட்சம் பேர் பரவினால் அது வெற்றியா? மாநாட்டில் வந்து பன்னிரெண்டு லட்சம் பேர் கணக்கு பார்த்து சதுரடிக்கு இவ்வளோன்னு கணக்கு இருக்கும்ல, ஒரு ஆளுக்கு வந்து எட்டு அடி ஆறு அடின்னு கணக்கு போட்டு வகுத்து பார்ப்பாங்க. அப்போ ஆயிரத்தி இரநூறு ஏக்கரு இல்லை அறநூறு ஏக்கர் கழிச்சுட்டா இவ்வளோ இருக்கும் அப்படி கணக்கு பண்ணி பன்னிரெண்டு லட்சம் பேர் வரைக்கும் இது வரைக்கும் இருக்கிறார்கள்ன்ற நாளைக்கு கூட வரவங்க கடைசி துவாவுக்கு தான் நிறைய வருவாங்க. அப்போ கடைசி நாளில் அதிகமாக வரும். அப்போ அந்த பன்னிரெண்டு லட்சம் பேரோ நாளைக்கு சேர்ந்து ஒரு முப்பது லட்சம் பேரோ அவங்க கூடினார்களே ஆனால் அது வந்து வெற்றின்னு ஆகுமா? ஆகாது. வெற்றிங்கிறது என்னன்னு கேட்டால் எவ்வளவு கூடினார்கள் என்பதில் மாத்திரம் வெற்றி இல்லை, அதுவும் வெற்றி தான். எவ்வளவு கூடினார்கள் என்பது மாத்திரம் வெற்றி கிடையாது, தார்மீக வெற்றி இருக்கணும். தார்மீக வெற்றி என்று சொன்னால் அவங்க என்ன என்ன கொள்கையில் அவங்க சாதித்துட்டாங்க, அவங்களுக்கு எதிராக சொல்லப்படுற விமர்சனங்களுக்கெல்லாம் அவங்களால் பதில் சொல்ல முடிஞ்சா? தப்லீக்கில் அவங்க நன்மையை வராங்க, தீமையை தடுக்க மாட்டாங்கிறாங்கன்னு சொல்கிறோம். அதுக்கு ஏதாவது இப்போ தீர்மானத்தை மாற்றி இனிமேல் தடுப்போம்னு சொல்லிட்டாங்களா? அல்லது தீ சிற்கையெல்லாம் கடுமையாக கண்டிப்போம்னு சொல்லிட்டாங்களா? அப்படியான மறுமைக்கு உரிய முன்னெடுப்பு இல்லாமல் அந்த ஆறு திட்டம் தான் திருப்பி திருப்பி பேசியிருக்கிறாங்க. தப்லீக்குன்னு ஒரு ஆறு சாப்டர் வச்சுருக்கிறாங்க. அந்த ஆறைத்தான் இத்தனை வருஷமாக பேசுகிறாங்க, இதுலையும் பேசியிருக்கிறாங்க. அப்போ எதை உலகாலம் சொன்னார்களோ அதைத்தான் சொன்னார்களே தவிர வெற்றி என்று சொல்வது அதே தானே இருந்துக்கிட்டே இருக்கு. வெற்றி என்று சொன்னால் ஒரு ஸ்டெப்பு மேலே இருக்கணும், ஒரு தக்க வச்சிருக்கணும். அப்படிலாம் இல்லாமல் சும்மா ஆறு திட்டத்தை தொழுகை, கலிமா சலாத்து, இல்மு திக்ரு, இக்ராம் முஸ்லீம், இஹ்லாஸ் நிய்யத்து, தஃப்ரீக் அவுக்காத்துன்னு ஒரு ஆறு சாப்டர் வச்சிருக்கிறாங்க. இந்த ஆறு விஷயத்தை தவிர வேற என்ன பேசிட்டாங்கன்னு ஒன்றும் பேசலை. மக்கள் கூடியிருக்கிறார்கள், மக்கள் கூடினார்கள் என்பதை வைத்துக்கொண்டு என்ன செய்ய முடியாது, வெற்றிலாம் பேசக்கூடாது. மக்கள் எப்படி வேணாலும் கூடுவாங்க, நல்லதும் கூடுவாங்க, கெட்டதும் கூடுவாங்க. கூடினதுனாலே கெட்டதுன்னு வந்துடாது. ஹஜ்ஜில் அவ்வளோ பேர் கூடுறாங்க, அதனால கெட்டதுன்னு கிடையாது. நல்லது கெட்டதுன்னா எதை வச்சு பார்க்கணும்னு கேட்டால் தார்மீக ரீதியாக இந்த தப்லீக்கில் வந்து அவங்களுக்கு எதிராக என்னென்ன வாதங்கள்லாம் கேட்கப்படுகிறதோ அதற்கெல்லாம் அவங்க ஆன்சர் பண்ணாங்களா? உலகத்தில் உள்ள விஷயத்தெல்லாம் தலையிடாமல் இருக்கிறீங்க, இனிமேல் நாங்கள் தலையிடுவோம், வெற்றின்னு சொல்லுங்கள், அது மாற்றி விடுமா அப்படின்னு சொல்லுங்க. அல்லது ஒரு கோரிக்கையை வைத்து நீங்கள் ஒரு மக்களுக்கு உலகத்தில் வென்றெடுத்து காட்டினீங்கன்னா வெற்றின்னு சொல்லலாம். அதனால இந்த சதுரடியை கணக்கு பண்ணிக்கிட்டு இந்த வெற்றிங்கிறது இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இவங்க தௌஹீத் ஜமாத்துங்கிற பேரில் நடத்தின மாநாட்டில் வந்து அது வெற்றி வெற்றின்னு அவங்க ஒரு பக்கம் என்ன செய்கிறாங்க, கூட்டத்தை பார்த்தீர்களாங்கிறாங்க. அதோடு ஒப்பிட்டா ஒன்றும் இல்லை. இவங்க சதுரடி கணக்கு பண்ணால் அது ஒரு இருபத்தி மூணாயிரம் பேர் தான் அவங்க போட்டிருக்கிற எல்லைக்குள்ளே இருக்க முடியும். ஆனாலும் அது கூட்டமாக காட்டும்போது ஆயிரத்து ரெண்டு அப்படி பெருசாக காட்ட முடியும். அதனோடு ஒப்பிட்டோம்னா இருபதுல ஒரு பங்கு கூட வராது, அந்த வந்திருக்குது. ஆனாலும் பார்த்தீங்களா கூட்டம்னு சொல்கிறாங்க. இதுவா வெற்றி? வெற்றிங்கிற என்னன்னு கேட்டால் சிறுக்கு ஒழிப்பு மாநாட்டை விட பல பல மடங்கு கூட வந்தால் கூட வெற்றின்னு எப்போ சொல்லுவோம்? செருப்பு ஒழிப்பு மாநாட்டில் ஒன் தேர்டு கூட வரலைங்கிறது தான் கணிப்பு. நம்ம அதுக்கு போக வேணாம். பெரிய கூட்டமாக கூட்டிட்டீங்க. வெற்றி என்னன்னு கேட்டால் உங்கள் மீது என்னென்ன சொல்லப்படுகிறதோ அதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணீங்களா? நிரும்பி வரும்போது என்ன வேணாலும் கேள் நான் சொல்கிறேன் என்ற பதிலோடு அவர்கள் திரும்பினார்களே ஆனால் அது வெற்றி. பொருளாதார மோசடி என்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சோம். இந்த ஆருக்கு பாருங்கள், எல்லாரும் ஸ்கோப்பில் போட்டுட்டோம்னு காட்டி ஒவ்வொருவரும் அதற்குரிய விளக்கத்தோட மக்களுக்கு வந்து மக்களை அவர்கள் சந்திக்க முடியும் என்று சொன்னால் அதுக்கு பேர் வெற்றி. பெருநாள் தொழுகை சுன்னத்து என்று சொன்னோம், இதோ பாருங்கள் ஆதாரம் நிரூபித்து விட்டு எங்கள் மக்கள் எல்லாம் பெருநாள் தொழுகை சுன்னத்தான் என்று ஒப்புக்கொண்டு போய்விட்டார்கள் அப்படின்னா ஒரு நீங்கள் ஒரு சொன்ன கொள்கையை வெற்றி பெற்றீங்கன்னு அர்த்தம், சொல்லிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த தெளிவு எதாவது கிடைச்சான்னு போனவங்க சொல்லட்டும், நம்ம கேட்கலதை. இதெல்லாம் சொன்னாங்களா? எருவு மாட்டு குர்பானி சொன்னாங்களா? பெருநாளை நாங்கள் பாழாக்கிட்டோம் என்று மன்னிப்பு கேட்டாங்களா? அல்ல செஞ்ச சரிதான் சொன்னாங்களா? இப்படிங்கிற பல விஷயங்கள் தார்மீக ரீதியாக எந்த கேள்வியையும் சந்திக்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்து இன்றைக்கு இறங்கினால் அதுக்கு பேர் வெற்றி கிடையாது. எந்த கேள்வியும் சந்திக்கிற நீடித்தால் தான் நீடிக்கணும், இன்னும் மேலே போகணும், அதுதான் வெற்றி. தமுக பிரிஞ்சோம், பெரிய மாநாடு போட்டு தான் பிரிஞ்சோம். பிரியும் போது ஒரு நேதாஜி நகர் சின்ன கூட்டம் தான் போட்டாங்க. அதில் தெளிவாக சொன்னோம், இதை வச்சு வெற்றி கிடையாது. நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் நாங்கள் பதில் சொல்லுவோம், நாங்கள் என்ன கேட்டால் நீங்கள் பதில் சொல்ல மாட்டீங்க, நீங்கள் அதில் கோடி பேர் கூட இருந்துட்டு போங்க என்பதுதான் வெற்றி என்று அன்றைக்கே தார்மீக வெற்றிங்கிற தலைப்பில் என்ன சொன்னோமோ அதைத்தான் இப்பவும் சொல்லுகிறோம். கூட்டங்கிற ஒரு கணக்கு கிடையாது. கூட்டமை ஒட்டுமொத்த தமிழகத்தை திரட்டி வச்சாலும் சரி, வெற்றி எதில் இருக்குன்னு கேட்டால் நம்ம ஹக்கில் இருக்கிறோம் என்பதை அடித்து சொல்ல இயலுமா? அதுக்கு எதிராக கேட்கிற எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்ல இயலுமா? கேட்காதே தனியாவா ஒரு ரூமில் பேசிக்கிடுவோம் என்றால் அது வெற்றியாங்க பா அப்படி தான் பார்க்கணும். அந்த பார்வையில் பார்த்தா இதெல்லாம் நம்மளை பாதிக்கவே செய்ய எதையும் கண்டுக்கிற தேவையில்லை. நமக்கு வேலை ரொம்ப இருக்குன்னு என்ன செய்யணும், விலகி கொள்ளுமே தவிர இதுகளால் இதை போட்டு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இதனால் உனக்கு கூடவா எனக்கு கூடவா இதெல்லாம் தேவையற்ற விஷயம். எல்லாருமாகவே ஒரு பக்கம் போய் ரெண்டு பேர் தனியாக இருந்தால் கூட அவர்கள்ட்ட தார்மீக ரீதியாக அனைத்துக்கும் பதில் இருக்குமேயானால் அவங்க வெற்றி பெற்றாங்க. தார்மீக ரீதியாக தொண்ணூற்றி ஒம்பது பேர்கிட்ட பதில் இல்லைன்னு சொன்னால் அவங்க தான் தோல்வி பெற்றிருக்காங்க. இது அளவுகோல். போனவங்க இதை பார்த்துக்கிறங்க, இது இருந்துச்சாண்டு இது என்ன என்னென்ன குழப்பங்கள் நிலவுனுச்சோ அது எல்லாத்துக்கும் தெளிவோட திரும்பி வந்தீர்கள் என்றால் மக்கள்கிட்ட விளக்குங்க, தன்னால் வெற்றி பெற்று வென்றெடுத்துடலாம். அதுக்கு பதில் இல்லைன்னு சொன்னால் பழைய நிலை நீடிக்குதுன்னு சொன்னால் வெற்றி கிடையாது. இதுதான் அளவுகோல். அது வச்சுருவோம். அடுத்தது வந்து